இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சுவாமி, தெய்வலோகத்திலே தேவர் சபையானது சகல விதமான தேவர்களுக்கும் அழைப்புமானது விடுத்து விட்டோம்.
ஆகட்டும்.
சகல விதமான தேவர்களும் வந்த வண்ணமாக இருக்கிறாங்க. ஆகையால் நாம் அனைவற்ற பேர்களுக்குமே வரவேற்பு கொடுக்கலாமா?
ஆமா,
யார் யார் வருகிறார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்போம்.
பார்க்கலாம் யார் வருகிறார் என்பதற்காக பார்க்க வேண்டும்.
ஆமாங்க
எங்கே?
தெய்வலோகம் தன்ன நாடினார் வாசிஷ்ட முனி. வேகமாக தான் நடந்தாரா வாசிஷ்ட முனி. அந்த பொன்னுலகம் தன்ன நாடினார் வாசிஷ்ட முனி.
சுவாமி, எங்கள் முனிநாத தருணா
இருக்கட்டும் இருக்கட்டும்,
வர வேண்டும், வர வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்
மாமோனியே, எங்கள் முனிநாத தருணா. சுவாமி,
ஆகட்டும் இந்திரா,
வசிஷ்ட மகாமுனிவரே, அடிபணிந்தோம் சுவாமி. முனிநாத உமது பாதம் நாங்கள் சிரமணங்கி போற்றி செய்தோம். அடியனுமது பாதம் அதிமதிப்பினோ. வசிஷ்ட மகாமுனிவரே,
ஆகட்டும்.
முனிவரே,
ஆஹா, வர வேண்டும், வர வேண்டும்.
தேவலோகேந்திரா,
ஐயனே வசிஷ்ட மகாமுனிவரே,
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியினால் இந்த மூவுலகம் அல்ல பூலோகத்தில் உன் பெயர் ஓங்கி வளரட்டும் அப்பா.
சரி
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும்.
அதோ இந்த தேவ சபைக்கு வருகை தந்த தங்களுக்கு எங்கள் வணக்கத்தை தெரிவித்து தங்களுக்கான சிம்மாசனத்தில் அமர வேண்டும் சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
தங்கள் சிம்மாசனத்திலே அமருங்கள் சுவாமி.
மகாராணி அமர்ந்திரு. இன்னும் யார் வருகிறார் என்று எதிர்பார்ப்போம்.
யார் வருகிறார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.
அடுத்த பாட்டு அந்த முடிவு இருக்கு.
தெய்வலோக தன்னை தேடி கௌசிகனும் தான் நடந்த மன்னவரை காண வேண்டி மாமுனியும் தான் நடந்த.
சுவாமி, கௌசிக மகாமுனிவரே.
சுவாமி, ஆஹா தேவி, பார்த்தாயா? ஆஹா, ரிஷிகளிலே தலை சிறந்த முனிவராக விளங்கி வரக்கூடிய விஸ்வாமித்திர சுவாமி நம்மை தேடி வந்திருக்கின்றார்.
தான் ஒரு விஸ்வாமித்திரன் வந்திருக்கிறேன் என்று எனக்கு சிம்மாசனம் வராமல் பேசிக் கொண்டிருக்கிறான்.
சுவாமி, சுவாமி, கடவுளே, ஐயோ கடவுளே,
சுவாமி, ஐயோ முனிவரே,
இத்தனை வேகம்மா.
இவ்வளவு கோபம் ஆகாது சுவாமி.
நான் அவர எனக்கு சிம்மாசனம் இருக்கின்றதா?
இருக்கிறது இருக்கிறது, இல்லாமல் போகுமா?
சுவாமி, தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு நாங்கள் அனைவற்று பேரும் அடிபணிந்து தங்களுக்கென்று சிம்மாசனத்தை அமர்த்தி இருக்கிறோம்.
போடு, சீக்கிரம் போடு. அப்படி
ஆகையால் தங்களுடைய தாசனத்தில் அமருங்கள் சுவாமி,
இதோ தங்கள் சிம்மாதனம்,
நான் அமரவா?
அமருங்கள் சுவாமி.
அமருங்கள்.
இன்னும் யார் வருகிறார் என்று எதிர்பார்க்கலாம்.
இரண்டு முனிவர்கள் வந்து விட்டார்கள்.
ஆமா, இதோ வாயு, வாயு, வர்ணன், குபேரன், சந்திரன், சூரியன், விதி பகவான், இப்படி ஒவ்வொரு தேவர்களும் வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
இருந்தாலும் இந்த தேவர் சபைக்கு இன்னும் யார் வருகிறார்? சுவாமி, இருந்தாலும் சகலவிதமான தேவர் கிண்ணர் கிம்புடர அத்தத்துக்கு பாலர்கள் சித்த வித்தியாதரக அனைவற்று பேர்களுக்குமே வரவேற்பு கொடுத்தோம்.
சரி,
அனைவற்று பேருமே வந்து விட்டார்கள். இருந்தாலும் இன்னும் யார் இன்னும் அந்த யம தர்மனுக்கு லிகிதம் அனுப்பணுமே.
இன்னும் யமதர்மன் வரவில்லையே.
வருகிறாரா இல்ல வருவதற்கு நேரமாகும் போல இருக்கு, பஸ் கிடைக்கல போல இருக்குங்க.
சரி,
அதனால சகலவிதமான தேவர்களும் வந்து விட்டார்கள்.
ஆகட்டும்.
ஆகையால் இன்றைய தினமானது குறிஞ்சி மலரானது பூத்து குலுங்குகிறது.
சரி.
இந்த மலருடைய அழகை பார்ப்பதும் இன்றைய தினமானது குறை நிறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய சபையாக அமைத்து விட்டோம்.
ஆகட்டும் தேவி.
இருந்தாலும் மன்னா, யார் யாருக்கு என்ன ஒரு குறை என்ன ஒரு நிறை என்று தாங்கள் விசாரிக்கிறீர்களா?
தேவேந்திரா,
சுவாமி,
அனைவரும் வந்து விட்டார்களா?
இவர் என்னங்க இந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு?
என்ன விந்தையா இருக்குது. முகத்தை காட்டாமல் படிக்கு புறத்தை அல்லவா காட்டுகிறார்.
அனைவரும் வந்து விட்டார்களா?
வந்து விட்டார்கள் சுவாமி.
சபையில் இருக்கக்கூடியவரை நான் பார்க்கலாமா?
தாராளமாக நீங்கள் பார்க்கலாம்.
நன்றாக உங்கள் திருமுகத்தை இந்த பக்கம் திருப்புங்கள் சுவாமி.
ஆமாம்,
அனைவர்களும்
இருக்கிறார்கள்.
ஆமாங்க.
தேவ சபையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஒடுக்கி எவ்வளவு கூட்டம்!
ஆமா. போடுங்க
ஐயோ
சுவாமி.
என்ன ஒரு அலங்காரம்!
ஐயோ
சேரை உடச்சதுக்கு 750 ரூபா போயிடும் சம்பளம். 1500 ரூபா பிடிக்கப்படும் சம்பளத்துல.
சுவாமி, முனிவரே, என்னாச்சு?
நான் ஒரு ராஜரசி
வசிஷ்டரே.
சரி.
வந்திருக்கின்ற பொழுது
இந்த பிச்சைக்கார பயல் குடிசை வீட்டில் உப்புக்கு கஞ்சி இல்லாமல் வாழக்கூடிய
இந்த மடையனுக்கு இங்கென்ன வேலை?
ஆடா அறிவு கட்டவனே,
ஐயோ.
என்னை அகுமானம் செய்ய என்னை அழைத்திருக்கின்றாயா?
ஐயோ, அப்படி கிடையாது சுவாமி.
ஐயோ சுவாமி,
ஐயோ, இப்படி கோபத்தை காட்டாதீர்கள்
மூடிட்டு பெச்சக்காண்டுக்கு ஒரு மாடா, அது புடிச்சு கட்ட ஒரு ஆளா.
ஐயோ, என்னங்க இது?
ஏண்டா மாடு திருடி ராஜ்கோலி சோத்துக்கு இல்லாத மாடு திருடிட்டு போனியா? உனக்கெல்லாம் என்ன சூடு சொன்ன? உனக்கெல்லாம் தெய்வலோகம்.
சுவாமி.
யாரடா பார்த்து திருடன் என்று உரைக்கின்றாய்?
ஐயோ சுவாமி, பொறுமையாக இருங்களேன். ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ, வாங்கப்பா.
தேவேந்திரா,
யாராவது சுவாமி.
தேவேந்திரா, தேவேந்திரா, நான் தான் யமதர்மன் பேசுகின்றேன்.
அட இது யாரு?
ஐயோ
யமதர்மன்.
இந்திரா,
சுவாமி, யமதர்மா,
என்ன இரண்டு முனிவர்களும் இந்த தேவ சபையில் என்ன ஓடு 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 சண்டை போட்டிருக்கிறார்கள்.
ஐயோ, இப்படி கூடவா சண்டை இருக்கும்?
என்னன்னு?
அமைதியா இருக்க சொல்கின்றாயா, இல்ல நான் ஏறி வந்த இறமக்கடாவை விட்டு உன்னுடைய தேவியை இந்திரனை ஓல்கெடுக்கட்டுமா?
ஐயோ, இது என்ன விபரீதமான தண்டனையாக இருக்கிறது சுவாமி.
ஐயோ, ஏங்க எருமை விட்டால்
ஐயோ ஐயோ, என் அருமை,
அமைதியா இருக்கவில்லை என்றால் உன்னுடைய தேவியை இந்திரனை நான் இறமையை விட்டு ஓல்தடித்துடுவேன்.
என் அருமை தேவிக்கு எருமையா?
அதுதானே.
ஐயோ வேண்டாம்,
அமைதியா இருக்க வேண்டும். சற்று நேரம் வேலையில் இருக்கிறது, சென்று வருகின்றேன்.
நான் சாண்ட பண்றேன். புலவர்களே, முனிவர்களே,
ஒரு நிறகுற நானு நான்
ஐயோ, இவர் என்ன இப்படி குதிக்கிறாரு?
ஏண்டா உன்னை விட நான் ராஜரிசி என்று பெயர் பெற்றவன்.
டேய்,
ஆஹா
மடையா, என்னை கண்டால்
என்கிட்ட மாடு திருடி பையன்.
ஆ
அனைவரும் அஞ்சு நடுங்குவார்.
ஆமா ஆமா உண்மைதான்.
ஆடா போடா, அதுவும் கட்டவன. என்கிட்ட மாடு திருடிட்டு போயிட்டு அதுக்கு முன்னால நான் தவறு
ஏண்டா மக்களுக்கு பயன்படாத மாட்டை கொடுக்காத அயோக்கிய பயணி
ஆஹா.
டேய்
தானே பொழைக்க வேண்டும் என்று.
டேய், அது 27 மாடு தவத்துல வாங்கினதா பொறப்பே வாங்கினேன்.
அட கிழட்டு மூதேவியே, பேச விட்டு பேசடா மடையா.
ஏங்க
டேய், யார்
ஐயோ சிசு சற்று பொறுமையாக
சேர் உடைச்சு போடாதீங்க.
மக்களுக்கு பயன்படாத
இருங்க.
ஆஹா
மாட்டை வைத்திருந்தவன் நீ,
ஆஹா.
டேய்
மக்களுக்கு உதவாதவன். இந்த தேவர் சபையில உனக்கு என்ன வேலை?
டேய், ஏன் சொத்து நான் குடும்பம் கொடுக்க மாட்டேன், என்னோட இஷ்டம். அதுக்காக நீ திருடிட்டு போலாமா?
யாரடா பார்த்து திருடன் என்று உரைத்தாய்?
ஐயோ, இது என்னங்க
ஐயோ
வேண்டாம் வேண்டாம் முனிவரே.
ஐயோ சாமி, பொறுமையா இருங்களேன்.
ஐயோ, தவத்தில் சிறந்தவர் சுவாமி.
தேவேந்திரா, என்னை அகுமானப்படுத்த வேண்டும் என்று இந்த அயோக்கிய பையனை அழைத்திருக்கின்றாய்.
இல்லை சுவாமி.
ஒருபோதும் நான் வரமாட்டேன்.
ஐயோ சுவாமி,
சாமி, ஐயோ கடவுளே, ஏங்க இது என்ன பஸ் ஏறி போற மாதிரி இவ்வளவு வேகத்துல போறாரு?
போடா போடா.
ஐயோ சற்று வாருங்கள், கோபத்தை சற்று குறைத்துக் கொள்ளுங்கள்.
ஏங்க
போனல இப்படி யாரையும் கூப்பிட்டானே புண்டரங்க வந்து போன போயிட்டு நான் சொல்றது கண்டிப்பு.
ஏய் அப்பா, மாதலி மந்திரி, அவர் சாதாரணப்பட்டவர் அல்லப்பா, விஸ்வாமித்திரர்.
அப்படியா? ஓ ஓ சரி.
ரிஷிகளிலே சிறந்தவர்.
ஆமா, இவன் போனவன் என்னத்துக்கு வந்தான்?
ஐயோ நீங்க கம்முனுங்க.
நான் நிறைய கூட
ஏங்க காலு வலின்னு சொல்றீங்க, இப்படி குதிக்கிறீங்களே.
இல்ல மூப்பர் தேய்ச்சிட்டு இருக்கிறாரு.
இந்த குடம் பிரச்சனையை கொஞ்சம் நேரம் கழிச்சு தீர்த்துக்கலாம். அந்த தேவ சபை முடியட்டுமே.
தேவேந்திரா, தயிர் சோறு திங்கிற பிராம பையன் அவன்,
ஆஹா.
சரி
ஆமாங்க.
பிராமண பையன்.
ஆகட்டும்.
நான் பிறக்கின்ற பொழுது நான் சத்திரியன், நான் எப்பேற்பட்ட நான்
ஆஹா ஆஹா ஆஹா
ஏண்டா ஏண்டா பிராந்தியும் கறியும் தின்னுபிட்டு கட்ட பொண்டாட்டி எங்க போறான்னு தெரியாத ஆளு நீ.
வீரனாக.
பிராமணன் தயிர் வந்துடுவாங்க.
இவன் பிராமணன்,
சரி
ஆஹா
மக்களுக்கு பயன்படாத இவன் இந்த தேவர் சபையில
ஆஹா
சரி.
மக்களுக்கு ஒருவேளை உணவு கொடுக்காத இவன், காடகத்துல ஒளிச்சு வச்சுக்கிட்டு தின்ன திருட்டு தாயாளி இவன்.
ஐயோ
நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பசியார உணவு வழங்கியவன் நான்.
ஆஹா. அடட, நீங்கள் தாங்க.
யார் உயர்ந்தவன்? அப்ப இந்த அயோக்கிய பையனுக்கு
ஆ
நான் தவத்தில் வச்சுட்டு எனக்கு காமதேனு கொடுத்தாங்க.
ஆஹா
ஒரு ஏக்கரை கோடி சாணியை கொடுத்தாதான் சோறு போட்டேன்.
ஆ
தின்னுட்டுக்கு ரெண்டவனை திட்டு ராஸ்கோல் பையன் மாடு தின்னு கௌரவமா
உன்னை விட நான் தேவரசி, பிரம்மரசி, ராஜரசி
ஆஹா.
சரி.
என்று பட்டத்தை பற்ற வேண்டாம்.
காக்காய்க்கு காக்காய்க்கு
நானும் பைத்தியக்காரன்.
காக்காய்க்கு வெள்ளை கட்டா காடாகாது. ஊக்குருவி வயிறே மறந்துட்டு.
பழுதாகாது. நீ என்னதான் பூநூல் போட்டாலும் ஐயா முடியுமாடா?
முடியாது முடியாது. ஏங்க பொறுமைங்க.
ஐயோ, சற்று பொறுமையாக இருங்கள் சுவாமி.
ஏய், என்னை விட நீ பிறப்பில் நீ பிராமணனாக இருந்தாலும் என்னை போல் நீ பெற்றத்தை பெற்றாயடா.
ஒரு சொத்து பத்தம் இதெல்லாம் தானா வருது. நான் பிறப்பிலே பெற்றவன்டா, நீ பாதியில் பெற்றவன்.
எப்படி மாட்டை கொண்டு போய் குடிசையில் வைத்துக் கொண்டு ஒன்று கஞ்சி குடிக்கக்கூடிய பிறப்பாடா ஓ பிறப்பு.
நான் சம்பாதிச்சு பாரு, நீ கேட்கறவன்.
ஒரே அட்டியில உன்னை இங்கேயா கொன்னே விடுவேன்.
டேய், நான்
தேவேந்திரா,
ஐயோ
பக்கம் வந்து
இந்த அயோக்கிய பையன்,
ஏங்க
ஐயா முனிவர்களே,
இந்த அயோக்கிய பையன் இங்கு இருந்தான் ஆனால் நான் இந்த தேவர் சபையில் இருக்க மாட்டேன்.
ஐயோ,
ஐயோ, ஏங்க
போடா போடா.
ரிஷிகள் ரிஷிகள் என்றால் தவத்தில் சிறந்தவர்கள் பேரு.
நீங்களுமா? ஆமா.
நீங்கள் என்ன ரவுடிகள் போல சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயமா?
தேவேந்திரா, நான் நேரம் கூட உன் சொல்லு கட்டுப்படுறேன். இவன் பேசக்கூடாது. ஆனா இவனை பேசினா
எனக்கு
ஐயோ
பொறுமை பொறுமை.
அவன் அரைக்கூடம் அல்லாடுறான்.
எனக்கு சரியானவனா?
கொங்காண்டேரி கூஜாட்ட வாய் வச்சு பேசுறீங்க.
ஐயோ இல்ல இல்ல இல்லைதான்
எனக்கு சரியானவன் அவன்.
இல்லைதான்.
எனக்கு சிமாதானம் ஓட்டதை போல் இவனுக்கு நீங்கள் சிமாதானம் ஓட்டால் எனக்கு என்ன மரியாதை இருக்கிறது?
ஐயோ
வந்துக்கிறீங்கல்ல, சேரவே அடிக்கிறீங்களோ, கழுத்து மண்டை மண்டை உடச்சிக்கிறீங்களா?
யாரோ
உங்க மண்டை உடைக்க வேண்டாம்.
ஐயோ ஐயோ, பாபாலே அநியாயமா கொண்டு போடுவாங்களான்னு
தாய் வீட்டுக்காரா, தாய் வீட்டுக்காரா, வேணாம் வேணாம். ஏய் கம்மியா, ஏய் கம்மியா.
முனிவர்களே, சற்று பொறுமையாக சாந்தமானங்கள் புலவர்களே, முனிவர்களே, ரிஷிகளே, கொஞ்சம் பொறுமையாக இருக்கு.
அதுவும் இல்லாத
நீங்க செஞ்ச தவமெல்லாம் எங்க போனது?
உன் மாதிரி அனுப்பி ஏடா எங்களை கேள்வி பாக்குறியாடா நீ?
ஐயோ ஐயோ.
ஏங்க என்னதான் இருந்தாலும் தேவர் சபையானது எதற்காக கூட்டினோம்? இன்றைய தினமானது நிறை குறையானது தீர்த்து வைக்கணும்.
ஆமா
யாருக்கு குறை யாருக்கு வேண்டும் என்று நாங்கள் பேசக்கூடிய நாள் என்று. குறிஞ்சி மலரானது எப்படி பூத்து குலுங்குது பாருங்க.
தேவி.
உங்க சண்டை வந்து தனியா வச்சுக்கோங்க.
ஆமா,
இப்ப தேவர் சபை ஏன் அழைப்பு கொடுத்த அப்படின்னு தான் வார்த்தை கொடுத்துக்கிறாங்க.
ஆமா,
அது மட்டும் கேளுங்க.
அது பேச ஏய் புண்டை பிடிச்சிட்டியா நீங்க?
வரலாமாடா?
அதை பேசாதீங்க.
அது ஏப்பா தேவேந்திரா, உன் மாதிரி பேசுற பேச்சாது.
கொஞ்சம் சாந்தமா சுவாமி.
வீட்டுக்காரி
போற பக்கம்லாம் இந்த
தேவேந்திரா,
சுவாமி
சாமியாருக்கிட்ட இவ்வளவு பிரச்சனையா இருக்குது.
உனக்காக மும்மூர்த்தி தேவருக்கும்
ஆகட்டும் சுவாமி,
சாமி
நீ முதன்மையானவன் என்பதால் உனக்கு நான் மரியாதை கொடுத்து அந்த அயோக்கிய நாய் முகத்தில் முழிக்காமல் நான் அன்படியாக நான் அமர்கின்றேன்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்
சரிங்க, நீங்க அந்த பக்கம் திரும்பிக்க.
தேவேந்திரா,
ஏங்க
சுவாமி.
நான் நிற பிராமணன் உன் சொல்லு கட்டுப்பட்டு அமைதியா உக்காடுறேன். பேசிட்டா உங்களை ரெண்டு பேரையும் போட்டு தள்ளி போடுவேன்.
வந்ததுல
ஏன் சாமி எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க. நிறக்குணம் நிறக்குணங்கிறீங்க, அவர் குணம் என்ன ரேட்டு சொல்லு.
சுவாமி, சற்று பொறுமையாக அமருங்கள்.
அமருங்க.
இருந்தாலும் அவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன்.
சரி, நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
ஆகட்டும். தேவ சபை முதல்ல சிறப்பாக நடக்கணும். தேவ சிம்மாசனத்தை எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டாங்க.
சுவாமி, என்னதான் இருந்தாலும் இன்று தேவர் சபையானது அமைத்து இப்படி தேவர் சபையானது இப்படி அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறதே, நாம் என்னவென்று தேவர் சபையை நடத்துவது?
சரி,
சரி, இருந்தாலும் தேவி
இப்படி அனைவர்களையும் அமர வைத்து இன்று அழைத்த விஷயம் யாது?
ஆகட்டும்.
ஐயோ ஐயா,
இப்போ முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் ரவடிகள் ஆகிவிட்டார்களே.
கோபத்துல இருந்தவர் அப்படிதான் இருப்பாரு.
முனிவரே விஸ்வாமித்திர சுவாமி, கொஞ்சம் கோபத்தை குறைத்து குணத்தை கைக்கொண்டு சற்று நேரம் குந்துங்கள்.
கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க.
உனக்காக நான் அமர்கின்றேன்.
அமருங்கள். அப்பப்ப கொந்தளிக்கிறீங்களே.
அமருங்கள் சுவாமி.
அங்கேடா பேச்சு. ஏன்னா ரொம்ப கூட மரியாதை இல்லாத என்னமோ அவங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதா?
முதல்ல இந்த சேரெல்லாம் எடுத்துப்போம். சும்மா நிக்க வச்சுக்கிட்டாலும் நம்ம தேவர் சபை நடத்தும்.
ஏங்க, இந்த தேவர் சபையில யாருக்கு என்ன வேணும்னு அதை கேளுங்களே.
அரசே ரெண்டு கரவாலும் ரெடி ஆயிட்டாங்க.
வந்ததுல இருந்து இதையே உடைக்கிறீங்களே.
ஆகட்டும்
அதையாடா நீ ஆய் பேசிட்டு இருக்கிற?
சுவாமி, சரி, சற்று சாந்தமாக இருங்க.
ஆகட்டும்,
ஆனால்
நாய் மொத்தம்
மரியாதை மரியாதை இவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன்.
ஆகட்டும் சுவாமிகளே, ஆனால் 33 கோடி தேவர்கள் அத்தனை பேரும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த தேவர் சபையில் வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபையில
வாழ்குவாய்.
வணக்கம்.
இந்த தெய்வலோகத்திற்கு என்றென்றும் சிறந்த பகவான் நீயா, நீ மன்னனாக வாழ்குவாய்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும் சுவாமி.
ஆனால் இந்த தேவேந்திர மன்னனுக்கு மாபெரும் என்னுடைய மனதிலே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஒன்று உண்டு.
அப்படியானால்
ஆமா
ஆமா.
இந்த தெய்வலோகத்தில் அனைவரும் அமர்ந்திருக்கின்றார், என்னவென்று கூறு.
ஆமாம், என் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை தேவர் சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்
ஆமா, இருந்தாலும் என் சந்தேகத்தை சொல்லட்டுமா?
ஆகட்டும்.
ஒவ்வொரு தடவை
இந்த உலகத்திலே பொய் சொல்லாத ஒருவன் உலகத்தில் உண்டா?
ஆ
இல்லையா?
என்று இல்லையா?
இருக்கிறானா இல்லையா?
தேவேந்திரா,
இது தெரிய வேண்டும்.
சரி, ஒண்ணு
இரண்டாவது, மாற்றானுடைய மனைவியை மாதாவாக நினைக்கக்கூடிய ஒருவன் உலகத்தில் உண்டா இல்லையா?
ஆ ஆ
இல்லையா? இரண்டு.
அது தெரிய வேண்டும்.
ஆ
கேட்டதை இல்லை என்று சொல்லாதபடிக்கு அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய குணம் உள்ளவன் இந்த உலகத்தில் உண்டா இல்லையா?
ஆ ஆ
வார்த்தை அப்படி
தேவேந்திரா,
இது தெரிய வேண்டும் சுவாமி.
இந்த கேள்வியை என்ன கேட்கின்றாயா, இல்லை அந்த அயோக்கிய பையன் பிச்சைக்கார பையனை கேட்கின்றாயா?
நான் எல்லோரையும் தான் கேட்கிறேன்.
பொதுப்படியான வார்த்தை,
யாருக்கு தெரியுமோ அவருக்கு சொல்லுங்களேன்.
ஆமா
பொதுப்படையாக கேட்டால்
ஆமா.
ஆமா.
நான் பிரமரசி, தேவரசி, ராஜரசி என்று பெயர் பெற்ற எனக்கு என்ன மரியாதை?
ஆ ஆ ஆ ஆ.
இத்தனை அரிசிக்கு நாங்க எங்கங்க போறது?
மூடிக்கிட்டு சொல்றா நீ.
தேவி, நீ வேணும்னா அவர் முன்பதாக மண்டியிட்டு
என்னங்க ஒரு கிலோ கறியும் ஒரு கோட்டை கேட்கறியா இல்ல? ஏன் சாமி அவர் என்ன ஒரு கிலோ கறியும் ஒரு குவார்டர் கேட்கறேன், என்ன கேட்கற மரியாதை கேட்கறியா? ஓய் ஓய்
சுவாமி,
சுவாமி, என் கணவர் கேட்ட கேள்விக்கு இந்த
நீங்களே பதில் சொல்லுங்கள் சுவாமி.
அப்படி என்னிடத்தில் கேட்கின்றாய்.
ஆமா ஆமா.
ஆமாங்க.
முதல் கேள்வி என்ன?
முதல் கேள்வி, உலகத்தில் பொய் சொல்லாதவன் உலகத்தில் உண்டா இல்லையா?
7 14 லோகங்களிலும் பொய் சொல்லாதவன் ஒருவனும் இருக்க முடியாது.
ஆ ஆ
ஒருவரும் இருக்க முடியாதா?
ஆமா.
சரி,
அடுத்த கேள்வி.
இரண்டாவது கேள்வி, மாற்றானுடைய மனைவியை பெற்ற மாதாவாக நினைக்கக்கூடிய குணமுள்ளவன் உலகத்தில் உண்டா இல்லையா?
மாற்றான் மனைவியை பெற்ற தாய் போல் நினைக்கக்கூடிய உள்ளம் கொண்டவன் ஒரு காலம் இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ அதுவும் இல்லையா?
இல்லை,
கேட்ட பொருளை இல்லை என்று சொல்லாதபடிக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல் குணம் படைத்தவன் இந்த உலகத்தில் இருக்கிறானா?
ஒரு காலம் இருக்க முடியாது.
அப்படியா?
அப்படி உன் வார்த்தை.
சரி,
விஸ்வாமித்திரர் இப்படிப்பட்ட பதிலை சொல்லிவிட்டார்.
ஆமா.
வசிஷ்ட மகாமுனிவர் என்ன சொல்ல போகிறார்?
இங்க வா சுவாமி, நீங்கள் நிறைகுடம் தான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆகட்டும்
ஆனால் என்னுடைய சந்தேகத்தை நீங்கள் தீர்த்து வைக்க முடியுமா?
ஆகட்டும்.
இந்த உலகத்தில் பொய் சொல்லாத வாசகன் உலகத்தில் உண்டா இல்லையா சுவாமி?
ஒரு கேள்வி.
இது முதல் கேள்வி. இரண்டாவது, மாற்றான் மனைவியை தன்னை பெற்ற மாதாவாக நினைக்கக்கூடிய குணமுள்ளவன் உலகத்தில் உண்டா இல்லையா? மூன்றாவது, கேட்ட பொருளை இல்லை என்று சொல்லாதபடிக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல் குணம் கொண்டவன் இந்த உலகத்தில் உண்டா இல்லையா? இது மூன்றும் தெரிய வேண்டும் சுவாமி.
இந்திரா,
ஆ
பொய் சொல்லாத வாசகன்,
ஆ
ஆமா.
மாற்றானுடைய மனைவியை மாதாவென்று நினைப்பவன், கேட்ட பொருள் இல்லை என்று தருபவன், 300 முக்கோடி தேவர்கள், எண்ணற்ற ரிஷிமார்கள் எல்லோரும் அமைந்த சபையில் இந்த கேள்வியை நீ எழுப்பிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இங்க யாருமே கிடையாது.
ஆ ஆ
ஆனால் கொடகர அயோத்தி நகரை ஆளக்கூடிய என்னுடைய மாணாக்கன், என்னுடைய சீடன் ஹரிச்சந்திர மாமன்னன், பொய் சொல்லாத வாசகன், கேட்ட பொருள் இல்லை என்று தருபவன், மாற்றானுடைய மனைவி மாதா என்று நினைப்பவன், என்னுடைய மாணாக்கன் இருக்கிறான், இருக்கிறான், இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பொய் சொல்லாத வாசகன் உலகத்தில் ஒருவன் இருக்கிறான்.
உண்டு.
மாத்தானுடைய மனைவியை மாதாவாக நினைக்கக்கூடியவன் அவனே.
உண்மை உண்மை.
கேட்ட பொருளை இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடியவன் அவனே.
வாரி கொடுக்கும் வள்ளல்.
ஆஹா.
தேவேந்திரா அந்த அயோக்கிய பையன் என்ன உரைத்தான்?
சுவாமி,
பொய் சொல்லாத வாசகன் உலகத்தில் ஒருவன் இருக்கிறானா?
அப்படியா?
மாத்தானுடைய மனைவியை மாதாவாக நினைக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கிறானா?
ஆமா.
கேட்ட பொருளை இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடியவன் ஒருவன் இருக்கிறானா?
யார் அவன்?
அவருடைய சீடன் ஹரிச்சந்திரனாம்.
அன்னவருடைய சீடனா?
ஆமா.
ஹரிச்சந்திரா, இந்த வசிஷ்டர் மாற்றான் மனைவியை மாதா நினைக்கக்கூடிய சிஷியன் இருக்கின்றான் என்று உரைக்கின்றானே, இவனுடைய பொண்டாட்டியே 1000 பேத்து கூட போன அவிச்சாரி அது இவன் பொண்டாட்டி.
இவன் ஒரு நாலு, இவன் ஒரு குலம்.
இவன் பிரம குலத்துல பிறந்தாலும் அருந்ததி பெண்ணை கல்யாணம் பண்ண அயோக்கிய பையன் குலம் கட்டவன், ஜாதி கட்டவன். இவன் நரகுணமும் 7 தடவை எடுத்து ஓதுனா நான் நரகுணம் பிராமண பிராமணன்னு திருட்டு பையன்.
ஏண்டா 1000 பேத்து கூட அவிச்சாரி கூட போன பொண்டாட்டி வச்சிருந்த இவன் ஒரு குரு, இவனுக்கு அவன் ஒரு சிசிய.
இவனுடைய சிசிய இருக்கிறான பைத்தியக்காரத்தனமான.
சுவாமி,
இவன் தவத்துல இருக்கிறப்ப மேனகையை விட்டு நடின மாட
டேய் பாத்து விழுந்துறாதீங்கடா. டேய்
ஏடா ஒரு கண்ணு பண்ணு
உட்காரு குட்டி ஓடுமா.
சரி.
அதாவது இவன் தவத்துல இருக்கிறப்ப இவன் செல்ல முன்பதாக மேனகை என்கிற ஒரு பெண் நடின மாட மேனகையோடு சேர்ந்து சகங்கலங்கிற ஒரு குழந்தைய பெத்தவன். இவனுக்கு தவத்தை பத்தி என்ன தெரியும்? என்னுடைய மனைவி அவள் புத்தி சரியில்லை என்று குழவிக்கல்லாக போய் என்று சாபம் கொடுத்தேன். அப்படி சாபத்தை கொடுத்து பத்தினிங்கிறவளை திருமணம் செஞ்சுக்கிறேன்.
கட்டிய மனைவிய ஒழுங்கா வச்சு நடத்த இவனுக்கு வக்கு இல்ல.
ஏண்டா
சொல்லி கொடுத்த சுசீனா அவன் நல்லவனா இருக்க போறான்.
ஏண்டா நீ தவத்துல இருக்கிறப்ப கண்ட ஓட்டு போறவங்க ஒரு தவத்துல இருப்பவன்.
நான் சத்திரியனாக இருப்பவன்.
சத்தியனுக்கு அப்புறம் தமானுக்கும்.
ஒரு அடியில கொன்ன விட்டு போயிருவான்.
தேவேந்திரா, இவன் உரைத்தான் அல்லவா?
இவன் சிசிய இருக்கிறான்.
ஆமா.
அந்த ஹரிச்சந்திரன் எங்க இருக்கிறான்?
உலகில் அயோத்தி வனங்கள் ஆளக்கூடிய ஹரிச்சந்திர மாமன்னன் திருச்சங்கனுடைய புதல்வன் இருக்கிறான்.
அப்படியா?
உண்மை.
தேவேந்திரா, அந்த சொன்னானே இவன் சிசியன் ஹரிச்சந்திரனிடத்தில் நான் அடிக்க 1000 போய்
நொடிக்கு நான் 100 போய் வாங்குவேன். என்னால முடியும்.
அப்படியா?
சொல்ல அவனிடத்தில்.
சுவாமி, உங்களுடைய சிஷ்யனிடத்திலே
எங்க கேக்குதுங்களா?
சரி,
அடிக்கு 1000 பொய்யும் நொடிக்கு 100 பொய்யும் என்னால் வாங்க முடியும் என்பதற்காக அவர் சொல்லுகிறார்.
அடிக்கு 1000 போய் நொடிக்கு 100 போய்
ஆ ஆ
ஆமா.
பொடி மட்டிய காட்டினால் 3 போய்ங்கிறான்.
ஆ
ஒரு பொய் வாங்கி வந்து விட்டார்.
ஆ
நான் பிறப்பிலே பிராமணன், நான் தவத்தில் மெச்சியபடினால் காமதேனுவே எனக்கு அதாவது தானமாக கொடுத்தாங்க தேவர்கள் எல்லாம்.
ஆ ஆ
சோத்துக்கு வழி இல்லாத கொடுத்திருப்பாங்களா?
ஆ
டேய்,
அதை எல்லாம் தானவாத்து கொடுத்து, அதாவது மாட்டு வாழை பூநூலாக தரித்து மது குடத்தை தலைமேல் சுமந்து இந்த தேவலோகத்தை வலம் வருகிறேன்.
ஆ ஆ ஆ
ஒரு பொய் வாங்கிட்டான்.
ஓஹோ.
அப்படி வாங்கி வராவிட்டால் இவன் என்ன ஆகலாம் நான் கேட்டு சொல்லு.
ஆ சுவாமி, அரிச்சந்திரனிடத்தில் நீங்கள் ஒரு பொய்யை வாங்கிவிட்டால் மாட்டு நூலை பூநூலாக தரித்துக் கொண்டு மது கொடுத்த தலையில் சுமந்து சுத்தி வருகிறேன்
அவன் என்ன உரைத்தான்?
அது மட்டுமல்ல, நான் செய்த தவாபலங்களை உனக்கு தான வார்த்து கொடுக்கிறேன்.
தெய்வலோகத்தை தாரவாத்து கொடுக்கிறாராம். அப்படி ஒருவேளை பொய் உங்களால் வாங்க முடியாவிட்டால் நீங்க என்ன செய்யறீங்கன்னு கேக்குறாரு.
நான் வாங்கியிருக்கிறேன் அல்ல,
ஆமா.
தேவரசி பிரமரசி ராஜரசி என்ற முப்பட்டத்தை நான் துறந்து
ஆ ஆ
அவன் உரைத்தது போலவே நான் இந்த மதுக்குடத்தை தலைமேல் வைத்து பூணூலை அறுத்து வீசி எறிந்து விட்டு
ஆ ஆ ஆ
நான் சுற்றி வருகின்றேன் இந்த தெய்வலோகத்தை.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும் சுவாமி.
அவனை புறப்படச் சொல். நான் சென்று வருகின்றேன்.
வருகிறேன்.
தேவேந்திரா,
சுவாமி,
இந்த வசிஷ்டர் நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஆ ஆ
அவனை
சிறைச்சாலையில் நீ வைக்கணும்.
அப்படியா?
யா எதுக்கு?
ஆ
அந்த ஹரிச்சந்திரனிடத்தில் சென்று சொல்லி விடுவான்,
ஆஹா.
அட
நான் தெய்வலோகம் போனேன். தெய்வலோகத்தில் எனக்கும் அந்த விஸ்வாமித்திரருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ
உன்னிடத்தில் பொய் வாங்குகிறேன் என்று
சரி.
வந்து கொண்டிருக்கிறான் என்று
ஆ
இவன் சிசியனிடத்தில் சென்று சொல்லி விடுவான்.
சரி.
அட சொல்லி கொடுத்துருவாரு.
அதனால இந்த தெய்வலோகத்திலேயே அவனை சிறையில வைக்கணும்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அப்படியா?
அது மட்டுமல்லாமல் அந்த ஹரிச்சந்திரனிடத்தில்
ஆ ஆ
நான் போய் வாங்கி வரும் வரை
ஆ
வரும் வரையில்
இந்த தேவாதி தேவர்கள் 33 கோடி தேவர்கள் 8000 ரிஷிமார்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் அழைத்தவுடன்
ஆ ஆ ஆ
அக்கணமே எனக்கு உதவிக்கு வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
நிச்சயமாக வருவார்கள்.
முதலில்
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
அந்த அயோக்கிய பையனை சிறையில போடுங்க. நான் இப்பொழுதே நான் அயோத்தி மாநகரம் சென்று வருகின்றேன்.
போய் வாருங்கள்.
ஆகட்டும்.
தேவி வா.
என்னங்க
ஆனால் ஏய் மாதலி,
சுவாமி, இன்றைய தினமானது
ஐயா
வசிஷ்டர் உள்ளே போயிருக்கிறார். அவரை அப்படியே பிடித்து சிறைச்சாலையில் போட்டுவிடு.
சிறை போடு
ஆகட்டும் ஐயா.
ஆ தேவி, தேவர் சபை.
சுவாமி. இன்று நல்ல பொழுதாக முடியும் என்று நினைத்தோம்.
ஆமா.
ஆனா விஸ்வாமித்திரரும் வசிஷ்ட மகாமுனிவரும் இப்படி அகோர கோபமானது அடைவார்கள் என்று நாம் சற்றேனும் யோசிக்கவில்லைங்க.
ஆ ஆனா கலகம் என்று ஒன்று பிறந்தால்தான் நியாயம் என்று ஒன்று பிறக்குமா?
ஆமாங்க.
அதனாலே இருவருடைய கோபமும் அது ஒரு நன்மையில் தான் போய் முடியும்.
சரிங்க.
அதனால் கவலை வேண்டாம். விஸ்வாமித்திரர் ஜெயிக்கிறாரா இல்லை வசிஷ்டர் ஜெயிக்கிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அப்படியா?
தேவர்கள் அத்தனை பேரும் இன்னும் விஸ்வாமித்திரர் எப்பொழுது அழைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் சென்று அவருக்கு உதவியாக இருக்க வேண்டும்.
சரிங்க.
சரி, இதோடு தேவர் சபை கலைந்தது. வாருங்கள் போகலாம்.
அனைவரும் தேவர் சபையை விட்டு கலைந்து போகலாம்.
கலைக்கலாம்.
நாங்க போயிட்டு வரட்டுமா?
என்ன சாமி போட்டு அதே குவாட்டர் கிடைக்குங்க.
இப்ப நாம் எங்க போக வேண்டும்?
இல்ல காத்தாடிக்கு தான் போகணும். இல்லை ஓயாம மாடாட்டம் உழைக்கிறோம்.
எப்ப பார்த்தாலும் திங்கிறது குடிக்கிறது.
என்ன சாமி மாடாட்டம் உழைக்கிறோம்ல, ஒரு குவாட்டர் குடிச்சா அலுப்புக்கு தூக்கத்துல
இப்ப நாம எங்க போகணும்?
ஓ, கொடகிரி அயோத்தி நகரம் போகணும்.
அத குடிக்கிறீங்க சொன்னா கூட நியாயம். உண்மையாலுமே சாமி வேண்டி சொல்லு, நீ குடிக்கிறியான்னு.
பச்சாய சத்தம் எந்த ஒரு பழக்கம் இல்லை.
ஆமா.
ஆயா வெறியா.
அதனால இப்ப நாம எங்க போகணும்?
கொடகிரி அயோத்தி போகணும்.
அயோத்தி மாநகரம் போகணும்.
ஆமா.
அந்த ஹரிச்சந்திரனை சந்தித்து அடிக்கு நொடிக்கு மட்டைக்கு 3 பொய் வாங்கணும்.
சரி, 1000 போய், 100 போய், 3 போய். எங்க உலகத்துல பொய் பேசாம யாராவது இருக்கிறானா?
யாராவது இருக்க முடியுமா?
அவன் பைத்தியக்காரன் சொல்லி இருக்கிறான்.
இருந்தாலும் நான் விட்டு விடுவேனா?
விடுவியா?
அதனால போவோமா?
புறப்படுங்கள், புறப்படு.
புறப்படு போகலாம்.